கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்டா சரி. ஓகே. ஆ சரி. ஆ, ஆரம்பமாகின்றது யோகாசன பயிற்சி. இன்று யோ ஆசனங்களும் பயிற்சிகளும் இன்றைய பொழுதும் இணைகின்றார் ஜெசி மணிவண்ணன் அவர்கள். வணக்கம், வாங்கோ.
சாப்பாடு வணக்கம் வாணி அக்கா. இணைந்திருக்கிற உறவுகளுக்கும் வணக்கத்தோடு இன்று யோகா யோகா ஆசனங்களும் பயிற்சிகளும் சிலவற்றை நாங்கள் பயிலுவோம்.
வணக்கம்.
இன்று யோகாசன பயிற்சி இருநூற்றி பன்னிரெண்டா?
அவரது ஆனால் நாங்கள் பதின் எத்தனை செல்வி அக்கா? இப்போ அவர் இல்லாமல் செய்கிறது எங்கட பக்கம் போகிறத வாரது பரவாயில்ல.
ஓகே, இப்ப நாங்கள் இப்பொழுது இந்த சில பயிற்சிகளை செய்து கொள்வோம்.
சரியா.
முதலாவதாக நாங்கள் ஒரு சின்ன ஒரு தோப்பு கரணம் ஒன்று போட்டு
இருவ இருபதா?
இன்றைக்கு நாங்கள் செய்வது இருபது.
ஆமாம், போட்டிருக்கிறேன்.
தர்ஜினி அவர்கள் வந்தால் அவர் இன்னொரு பன்னெண்டு.
போ போட்டிருக்கிறேன்.
நூற்றி இருபதா வாணியக்கா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் தர்ஜினி இல்லாமல் செய்யறது இருபது.
பயிற்சி.
அவர் வந்தால் அவரது இலக்கம் அவர் போடுறது.
நான் போட்டில்லை.
சரி, ம் பரவாயில்ல.
ஓகே, சரி. இப்ப நாங்கள் முதலாவதாக தோப்பு கரணம் போடுவோம் வாணியக்கா. தோப்பு கரணம் ஒன்று போட்டுட்டு தொடங்கும் பயிற்சி ஆரம்பிப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒரு கைகாலை கொஞ்சம் உதறி கைகளையும் கால்களையும் துள்ளி அடுத்த கால் கால் காலுக்குரிய பயிற்சியான கால்களையும் கொஞ்சம் தூக்கி அசைத்து கால்களை நின்ற நிலையில் காலை கொஞ்சம் தூக்கி தூக்கி கொஞ்சம் நீட்டி முன்னுக்கு பின்னுக்கா.
கையுக்குரிய கை நின்று கொண்டு கையையும் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடுத்த அடு அடுத்த பயிற்சி வந்து அடுத்த பயிற்சி வாங்கிட்டேன்.
இப்ப செய்யறதெல்லாம் பயிற்சிகள், பிறகுதான் ஆசனம்.
இப்ப கைகள் கைகளை வந்து நாங்கள் கொஞ்சம் ஒன்றோட ஒன்று உராசி இந்த விரல்களை ஒரு ஒரு விரலா இழுத்து அதுக்குரிய பயிற்சிகள். விரல்களை நீட்டி மடித்து உதறி. ஓகே. கழுத்துக்குரிய ஆசனம் செய்ய பயிற்சி செய்ய போறோம். கழுத்தை ரெண்டு பக்கமும் ஆட்டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதே மாதிரி இனி முன்னுக்கும் பின்னுக்கும் ஆசனம். ஒன்று இரண்டு மூன்று, மேலும் கீழும் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த கழுத்தை வந்து அப்படி வட்டமாக சுத்துவோம். ஒரு முட்டோடு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது, பத்து. இனி மாற்று பயிற்சி மற்ற பக்கத்துக்கு செய்வோம். கழுத்தை அப்படி வட்டமாக சுற்றுவோம். திருப்பியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இது ஒரு நல்ல பயிற்சி. இந்த பயிற்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்து ரெண்டு நிறைய செய்வேன். தலைவலிகள், இந்த தோல் தோற்பிர தோள்பட்ட பிரச்சனைகள், முதுகு வலிகளுக்கு மேல கை கொடுக்குது இந்த பயிற்சி. மற்ற என்ன பயிற்சி பண்ணீங்க? கண் பயிற்சியா?
இல்ல இல்ல. கண் கடைசி என்ன?
வயிறு. ஆஹ் வயிறை சுத்துறது வட்டமா. ரெண்டு கால்களையும் கொஞ்சம் விரித்து கொண்டு நிறைய கையை வைத்துக் கொண்டு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மாற்று பயிற்சி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அது கொஞ்சம் ஒரு முன்னுக்கும் பின்னுக்குமாக கொஞ்சம் காலை வச்சுட்டு இடுப்பை நாங்கள் கையை திருப்பி அசைக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒரு அரை வட்டம், ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி மாற்று பயிற்சி. மற்ற காலை மாற்றிக்கொண்டு மற்ற உடமா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அடுத்த கண் பயிற்சி. கண்ணை முதல்ல ரெண்டு பக்கம் பார்ப்போம் மாறி மாறி, பிறகு மேல கீழேயா, பிறகு வட்டமா சுத்துறது. இப்போ வந்து ரெண்டு பக்கம் பார்க்க போறோம். சரியா? ஓ, அடுத்தது நாங்கள் சில இப்ப சில பயிற்சியை செய்யறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஆசனங்கள் செய்வோம். சில ஆசனங்களை நாங்கள் முதல்ல உட்கட்டாசனம் செய்வோம். கொஞ்சம் காலை அகற்றி கொஞ்சம் காலை வச்சுட்டு அங்கால கைகளை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
அடுத்து அடுத்து நாங்கள் இந்த விருச்சிக ஆசனம், மர ஆசனம் செய்வோம்.
கோணாசனம்.
மர ஆசனம் செய்வோம். காலை ஒரு காலை மேல மேல வச்சுட்டு ரெண்டு கையையும் விரிக்கிறோம். மர ஆசனம். ஒரு ஒரு காலை தூக்கி மேல முழங்கால் மேலே அப்படி எங்களை வைக்க முடிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு ரெண்டு கையையும் விரிச்சு விரிச்சிக ஆசனம். அதே மாதிரி மாற்று ஆசனம். பக்கம் சென்றேன். மாற்று ஆசனம் மற்ற பக்கம் விருச்சிக ஆசனம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அடுத்த இந்த பக்கமாக சாயிர ஆசனம்,
கோணாசனம்.
கோணாசனம். கோணாசனம் தமிழ்
ஆ.
கோணாசனம் செய்வோம். இது முடிஞ்சளவு நாங்கள் திரும்பணும். கும்பிட்டு கொண்டு அப்படியே சாய்ந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி விரும்பிட்டு மற்ற பக்கம் மாற்றாசனம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. வேற என்ன ஆசனம் செய்வோம்? தடாசனமா?
பிரயாசனம் பிரயாசனம் பிரயாசனம்.
பிரயாசனம். ஆஹ் ஓகே, பிரயாசனம். கொஞ்சம் கால்களை ஆட்டிட்டு கையை மேல ஒரு கை மற்ற கை அப்படியே பின்னுக்கு போறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே வெள்ளமாக எழும்பி கையையும் முன்னுக்கு.
ஏகபாத ஆசனம்.
ஓகே, ஏகபாதாசனம். கையை மேல வணங்கிட்டு ஒரு ஒரு கால் நின்று கொண்டு காலில் மற்ற மற்ற காலை மற்ற காலை தூக்கி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அது மாற்றாசனம். மற்ற காலை தூக்கிட்டு மற்ற காலை நின்று கொண்டு கையை வணங்கினபடி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த தடாசனம் செய்வோம். கையை கும்பிட்டு கொண்டு போயிட்டு கையை இப்படியே விரிச்சிட்டு குதிக்கால விரவும். ஓகே, திரும்பி செய்வோம். கையை கொண்டு போயிட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. வேற ஆசனம் என்ன அன்றி?
அட்டகடி ஆசனம்.
ஜெயமலா செய்து காட்டும் அட்டகடி ஆசனம். ஆ ஓகே ஓகே, அட்டகடி ஆசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாட்டாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஓகே, அவ்வளவு என்ன செய்யணும் ஆசனம்
ஆம் ஆம்.
ஆசனம் முடிஞ்சு.
எல்லாம்
நீ
நீங்க பயிற்சி இந்த பயிற்சி செய்யலாம்.
செய்யக்கூடிய.
மூச்சு பயிற்சி கடைசி.
ஓ, இப்பொழுது எல்லாரும் மூச்சு பயிற்சி செய்வோம் என்று கண்களை மூடி இப்பொழுது நாங்கள் கண்களை மூடி எங்கள் உடம்போடு நாங்கள் பேச போகிறோம். நான் இந்த ஆசனங்களை இன்று பயிற்சிகளையும் ஆசனங்களையும் செய்திருக்கிறேன். என் உடம்பு லேசாக இருக்கிறது. என்னுடைய பாதம் விரல்களில் இருந்து இந்த பாதம், கால், முழங்கால், தொடைப்பகுதிகள் மிகவும் சுகமாக இருக்கிறது. அத்தோடு குதம் மற்றும் இடுப்பு பகுதிகள், வயிறு, வயிற்றுக்குள் உள்ள உறுப்புகள் மற்றும் முதுகு, தோள் மூட்டு பயிற்சிகள் செய்வதால் நான் உற்சாகமாக இருக்கிறேன். நல்லபடியாக எல்லாம் இயங்குகிறது. கைகள், கை விரல்கள், கழுத்து, கழுத்து உள்பகுதிகள், தலை மற்றும் முகத்தில் இருக்கும் உறுப்புகள் அனைத்தும் பயிற்சிகள் செய்து மிகவும் சுறுசுறுப்பாக இயங்குகிறது. பயிற்சிகள் செய்து என்னாலும் சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது. நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். நல்ல கெட்டித்தனமாக இருக்கிறேன். கெட்டிக்காரியாக இருக்கிறேன்.
பாமுகத்த பாமுக தளத்துக்கு நன்றியோடு, வாணியக்காவுக்கு நன்றி, ஆசிரியர் தட்சிணிக்கு நன்றியோடு பயிற்சிகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்து பயன்பெறுவோம், நலமோடு வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு கண்களை மூடியவாறே உள்ளங்கைகளை தேய்த்து கண்ணில் ஒட்டுகிறோம். மூன்று நேரம் செய்கிறோம். மூன்று நேரம்.
நன்றி நன்றி
நன்றி நன்றி ஜெயஸ்ரீ.
நன்றி ஐயக்கா,
என்ன பய
நன்றி.
நன்றி.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க என்னென்ன பயிற்சி செய்தீங்கண்டு. நான் செய்யல ஒன்றுமே. என்னென்ன பயிற்சி?
உட்கட்டாசனம்,
ஆசனம் ஆசனம் பயிற்சியில் ஆசனம்.
அஞ்சு செய்தோம்.
உட்கட்டாசனம்,
மர ஆசனம், கோணாசனம்.
மராசனம்.
One minute. சொல்லுங்க சொல்லுங்க.
விளங்கல.
ஓகே.
அவளந்தான் மணி எனக்கு ஞாபகம்.
வணக்கம் Vaani NadaMohan, அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இடையிலான் வந்து கொண்டேன். மராசனம், உட்கட்டாசனம், சில ஆசனங்கள் மட்டும்தான், கண்ணாசனம் அதெல்லாம் மட்டும்தான் நான் செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வந்து பயிற்சி.
கண் ஆசனம் இல்லை, கண் பயிற்சி. சரி,
பயிற்சி.
பயிற்சி பயிற்சி
இவ்வளோ ஆரம் செய்யறீங்க. இது ஆசனம் இது பயிற்சி ஒரு நாளைக்கு அதை படிப்பிக்கட்டும் ரஜினி.
ஓமோ.
ஆ.
நன்றி வணக்கம். நன்றி ஜெசி, தொடர்ந்து கொள்வோம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அனைத்து பயிற்சிகள் யோகாசனம் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களோட நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி வணக்கம்.
சகோதரி ஜெயஸ்ரீ மன்னவனுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
என்றது யோகாசனம் இன்றைய பயிற்சியோடு ஜெசி அவர்கள் இணைந்திருந்தார். இணைந்த எல்லோருக்குமே நன்றி வணக்கம்.